கண் நோய்கள் அனைத்திற்கும் இப்போது உதாரணத்துக்கு நம்மளுடைய உடலில் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் கையிலையும் வருது கால்லையும் வருது அப்போ அது காலில் வரும்போது இந்த பாதத்தில் இந்த எண்ணெயை தடை தேய்ச்சிக்கிட்டே வர ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு கண் பார்வை தெளிவாக இருக்கும் ம் அன்பில் சின்னத்தில் கை வச்சிருக்காரு இப்போ நீங்கள் மெதுவாக சாப்பிட்டுக்காமையா ம் சாப்பிடுங்க இந்த பாருங்கள் என்ன டேஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படியே சிறுகசப்பு வாடை எ உருகி அரைச்சிட்டு எம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நைச்சா மஞ்சள் பொடி கலந்து நல்லா பூசிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவர் பூசிட்டு எல்லாம் ஜில்லுன்னு பச்சை தண்ணி குளிச்சிட்டாங்கன்னா அலர்ஜி அந்த வீக்கம் இந்த தோல் நோய் ஊறல் படம் எல்லாத்துக்கும் நல்லா சிறப்பாக வேலைச்சு அப்படிப்பட்ட ஒரு அருமையான மூலிகை இது இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேரில் வணக்கம் நம்முடைய அருகில் மூலிகை சீரம் செம்முதாசனையா இருக்காரு தொண்ணூத்தாறு வகையான கண் கிட்ட பருவ துருவ பருவ கண்ணில் குல்கோமா கேட்ட குழந்திருக்கு எதுவாக இருந்தால் சரி குல்கோமா மாலைக்கண் இது மாதிரியான நோய்களுக்கு கண்ணில் ஊற்றுற மருந்து இல்லை காலில் தேய்க்கிற ஆயில் ஒரு மூலிகை பத்தி சொல்றேன் அது தேய்ச்சாக்க அந்த கண் பார்வை நல்லா தெரியும் அப்படின்னாரு அப்படி வித்தியாசமான மூலிகை இருக்குது அப்படின்னு கேக்கும் போது இருக்குதுன்னாரு அதை பத்தின முழுமையான இருந்தாலும் இந்த வீட்டில் பார்க்கலாம் வாங்க வீடியோ கொல்ல வணக்கம் வணக்கையா வணக்கம் சார் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கண் நோய்க்கு கண்ணில் தான் ட்ராப் விடுவாங்க சொட்டு மருந்து நீங்க காலில் தேய்ச்சாவே கண் பார்வை தெளிவா தெரியுதுன்னு அது என்ன மூலிகை அது எப்படி இருக்கும் அதான் சார் இந்த சிறுசின் என்று சொல்லக்கூடிய கந்தக சத்து நிறைந்த ஒரு மூலிகை இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா தோல் நோய்க்கு முக்கியமான மருந்து அதே நேரத்தில் கண் சார்ந்த பிரச்சனைக்கு ரொம்ப முக்கியமான மருந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கண்ணுக்கு வந்து கண்ணில் வர எல்லா நோய்களுக்கு இதில் எப்படி ஆயில் காய்ச்சணும்னா இந்த இலையை அப்படியே உருகி எடுத்து நல்லா இடித்து உரல போட்டு இடித்து சாறு எடுத்துக்கணும் ஐம்பது எம்எல் செக்கில் ஆடிய நல்ல நல்லெண்ணெய் வந்து நூறு எம்எல் இது ரெண்டையும் போட்டு சிம்மில் வச்சு மெதுவாக அப்படியே எரிய விட்டு காய்ச்சணும் எண்ணெய் காய்ச்சும் பொழுது நாபிக்கிழங்கு ஒரு பத்து கிராம் அதில் சேர்க்கணும் நாபிக் கிழங்குன்னா நாபிக் கிழங்குன்னா கருணாபி வெண்ணாபின்னு சொல்லுவாங்க மேலே அந்த மேல் பாகம் வந்து அகலமாக இருக்கும் கீழ்பாகம் கூசாக இருக்கும் அது ஒரு விஷத்தன்மை நிறைஞ்ச மூலிகை அதை முறையாக சுற்றி பண்ணி தான் உள்ளுக்கு சாப்பிடும்போது சேர்ப்பாங்க ஆனால் நம்ம இப்போ உள்ளுக்கு சாப்பிட போகிறதுல மேலே எக்ஸ்ட்ரல் யூஸ் தான் அதனால் வந்து சுற்றி பண்ண தேவையில்லை அது ஒரு கிழங்கை இடித்து ஒரு அஞ்சு கிராம் அளவு இல்லை பத்து கிராம் அளவு எடுத்து இந்த எண்ணெயில் கலந்துடணும் கலந்துட்டு அந்த எண்ணெயை பக்கமாக காய்ச்சி வச்சுக்கிட்டு கண் நோய்கள் அனைத்திற்கும் இப்போது உதாரணத்துக்கு நம்மளுடைய உடலில் இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் கையிலையும் வருது கால்லையும் வருது அப்போ அது காலில் வரும்போது இந்த பாதத்தில் இந்த எண்ணெயை தடை தேய்ச்சிக்கிட்டே வர ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு கண் பார்வை தெளிவாக இருக்கும் ம் அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் இந்த சிறுசினி மூலிகை ம் வேற என்ன இதுக்கெல்லாம் பயன்படுத்துங்க கையாது அது தோல் நோய்க்கு சிறந்த மருந்து சார் தோல் நோய் உள்ளவங்களுக்கு எப்படி அந்த தோல் நோய் எக்ஸிமா அடை சொரிசுங்கிறவங்க எப்படி பயன்படுத்தலாம் இதை அப்படியே அரைச்சி ம் இலையை உருகி அரைச்சிட்டு அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நைச்சா மஞ்சப்பொடி கலந்து நல்லா பூசிட்டு ஒரு ஆஃப் அனவர் ஒன் ஹவர் பூசிட்டு நல்லா ஜில்லுன்னு பச்சை தண்ணியில் குளிச்சிட்டாங்கன்னா அலர்ஜி அந்த வீக்கம் இந்த நோய் ஊரல் படம் எல்லாத்துக்கும் நல்லா சிறப்பாக செய்யும் அப்பேற்பட்ட ஒரு அருமையான மூலிகை இது இதை இன்னும் வந்து கிராமங்களில் வந்து சாப்பிடக்கூடிய மூலிகை தான் ஆனால் கெந்தக வாடை வரும் கெந்தக சத்து நிறைந்தது சாதாரணமாக வீட்டில் வந்து ரசம் வைக்கலாம் இது இந்த இலையை நல்லா ஒரு பிடியை எடுத்துக்கிட்டு அதனோட தாய்மார்களுக்கு தெரியும்ல இஞ்சி பூண்டு புளி கொத்தமல்லி கறிவேப்பிலை இதெல்லாம் வச்சு ரசம் வைக்கலாம் ரசம் வச்சு சாப்பிடும்போது அந்த தோல் நோய்கள் வந்து சீக்கிரத்தில் பறித்து எடுத்துட்டு அரைச்சிக்கணும் ஒரு நெல்லிக்காய் அளவு அதில் வந்து ஒரு குண்டுமணி சைஸ் கல் சுண்ணாம்ப சேர்த்து சேர்த்துட்டு அதையும் சேர்த்து அரைக்கணும் அரைச்சிட்டு அதே ஒரு மிளகாலம் மாத்திரையாக உருட்டிக்கணும் ருட்டி வெயில்ல காய வச்சு தினம் ரெண்டு மாத்திரை சாப்பிட்டு வந்தெல்லாம் பெண்கள் அந்த மென்சஸ் போகாத இருக்காங்க பாருங்கள் அவங்களுக்கு வந்து அந்த சூதகத்தை வந்து வெளியேற்றக்கூடிய ஆற்றல் உண்டு இது இதையும் சாப்பிட்லாம் இதெல்லாம் வழக்கத்தில் உள்ளது தான் ஓகேங்களா அடுத்து அந்த வேர்லேயும் மருத்துவம் இருக்குது வேர் பட்டையிலையும் அதை சீவி எடுத்து அந்த வேர் பட்டையை கிழங்கு மாதிரி வரும் அதில் வந்து என்ன க நல்லா நிலை போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அது வந்துட்டு குதிக்கால் வலி அந்த உப்பு படிதல் இதுக்கெல்லாம் மேலே பூசலாம் நல்லா வேலை செய்யும் இந்த மூலிகையை சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காரு ஐயா ஒரு மூலிகை சாப்பிட்டு காமிங்க அதில் தான் பாருங்க சாப்பிட்றேன் இதுக்கு ஏன் சின்னி தலைன்னு பேர் வந்துன்னா கிராமத்தில் சொல்லுவாங்க சின்னி தழைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அதாவது வந்து இது ஒரே மரமாக வராது கிழக்கலியாக வரும் இப்போ இந்த கலையிலேயே அதை பாருங்க எத்தனி காலை அதுலேருந்து இந்த காலை இப்படி கிழக்கலியாக வரதால சின்னி தழைப்புன்னு பேர் நண்பர்களே சின்னி சின்னித்தலை கை வச்சிருக்காரு இப்போ நீங்கள் மெதுவாக சாப்பிட்டு ஐயா ம் ம் சாப்பிட்டு காமிங்க இந்த பாருங்க என்ன டேஸ்டில் இருக்குதுன்னு சொல்லுங்கள் அப்படியே சிறுகசப்பு கந்தக வாடை ம் லேசான உப்பு ம் லேசான தோர்ப்பு சூப்பர் என்ன என்னென்னே இந்த சின்னி மூலிகையை பற்றி முழுமையான தகவலுக்கு பார்த்துருப்பீங்க இது காலில் பூசுனா கண் பார்வை தெளிவாக அடையும் அப்படின்ற அளவுக்கு பற்றி நாங்கள் மருத்துவ குணங்கள் இருக்குது தோல் நோய்களை குணப்படுத்தும் இதை பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுன்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் மீண்டும் நிறையவே பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா